Hi friends, Shana Marwah YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இறால் வறுவல். இதை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு இறாலை வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச இறால் இதை வந்து தேவையான அளவு சிக்கன் கபாப் மசாலா வந்து சேர்த்துக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கலர் வேணுமோ, எந்த அளவுக்கு நமக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சோண்டு தயிர், அதோட ப்ரானுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதோட தேவையான அளவு சோள மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். தேவையான அளவு சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இதோட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன். அதோட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து அதோட சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பெஸ்ட்டு. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒரு ப நல்லா பெரட்டி விட்டுக்கிறணும். ஒரு பத்து நிமிஷம் அதை ஊற வச்சுட்டு இதோட கொஞ்சோண்டு மிளகு பொடி வந்து ஆட் ஆகிக்கிறேன். ஏன்னா வந்து இறால் வந்து வாயு வாயு தொல்லை வரும், அதனால கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். இதோட கொஞ்சம் எண்ணெய் காய வச்சு ஒவ்வொரு ப்ரானாக போட்டு எடுத்தாச்சு. ஒன்று ஒன்றா போடணும், ஏன்னா கையில் வந்து தெறிக்கும். அதனால் பார்த்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ப்ரானை வந்து ரொம்ப அதிகமாக வேக விடக்கூடாது. அதை வந்து கொஞ்சம் ஒரு இதுலேயே வந்து எடுத்துடணும். ரொம்ப வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிடும். சீக்கிரத்துலேயே தேவையான அளவுக்கு வந்து அதை வறுத்து எடுத்தாச்சு. அழகாக ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. சுவையான இறால் வறுவல் ரெடி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.